எல்லாருக்கும் வணக்கங்க. Cook2easy சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி puliyodharai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த puliyodharaiக்கு நம்ம மசாலா வறுத்து அதை பொடிச்சு செய்ய போகிறோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த puliyodharaiக்கு மசாலாக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே போல் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, மிளகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. நான் இங்கே ஃப்ரெஷ் தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ட்ரை கோகோனட் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கட்டி பெருங்காயத்தை போட்டு ஃபஸ்ட்டு பொரிய வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் துண்டுகளை போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. கட்டி பெருங்காயம் வந்து பயன்படுத்தினோம்னா எப்பயுமே puliyodharai மாதிரியான ரெசிபீஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ பெருங்காயம் பொரிஞ்சிருச்சுங்க. தேங்காயையும் பாருங்கள் நிறம் மாதிரி இந்தளவுக்கு வந்து பொரிய வறுத்து எடுத்துக்கணும். இப்போ அதே கடாயிலங்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க எள்ளை தவிர மீதி எல்லா பொருட்களையுமே வந்து போட்டு மிதமான தணலில் வச்சு நல்லா நிறம் மாறுற மாதிரி வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இது மாதிரி வறுக்கிறதுனால நமக்கு மசாலா வந்து உள்ள வரைக்கும் பருப்பெல்லாம் வெந்து நம்ம பொடி பண்ணும் பொழுது நல்ல வாசனையோடு நமக்கு மசாலா கிடைக்குங்க. பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எள்ளை வந்து சேர்த்துக்க போகிறோங்க. இந்த பருப்பில் இருக்க சூடே எள்ளு பொரியறதுக்கு போதுமான அளவு. பாருங்கள், நல்லா எள்ளு பொரியுது. அவ்வளோதாங்க, நமக்கு மசாலாவுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறணும். இதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சமாக புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணணும். அதுக்காக எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டு இதில் கடலைப்பருப்பு, அதே போல் உளுத்தம்பருப்பு, கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், இது எல்லாமே வந்து போட்டு நம்ம வந்து பொரிய விட்டுக்க போகிறோங்க. எண்ணெயில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த தாளிப்பு பொருட்கள் எல்லாமே கடுகு, உளுந்து, ஜீரகம், அதே போல் பச்சைக்கடலைப்பருப்பு, இதெல்லாம் வந்து நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு வந்து சேர்த்துக்கிறோங்க. நீங்கள் இந்த கடலைப்பருப்போட முந்திரி பருப்பும் போட்டு ஃப்ரை பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்பை வந்து போட்டுங்க. நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி அது கொஞ்சம் வந்து ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கடலைப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததுக்கப்புறமா அது கூட வந்து ஒன்று இல்லாட்டி ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவு புளியை வந்துங்க ஒரு முக்கால் கப்லேருந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். புளி தண்ணியை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது வந்து நல்லா புளிக்காய்ச்சல் வந்து நமக்கு ரெடி ஆகணும். இது மாதிரி ரெடி பண்ணும் பொழுது பச்சை கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு கலந்து விட்டுட்டு விட்டுருங்க. புளிக்காய்ச்சல் இங்கே ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த வறுத்த மசாலா பொருளெல்லாம் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த மசாலா பொருட்கள் எல்லாம் நல்லா கமகமன்னு வாசனையாக பொடிச்சு எடுத்தாச்சுங்க. இது மாதிரி பொடிச்சுக்கிட்டால் போதுமான அளவு. இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு புளிக்காய்ச்சல் நல்லா கொதிச்சு சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம சேர்த்துருக்க வெல்லம் வந்து இந்த புளிக்காய்ச்சலோட நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொருளை வந்து சேர்த்துக்க போகிறோங்க. உங்களுக்கு புளிக்காய்ச்சல் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மசாலா வந்து சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிக்காய்ச்சல் நல்லா திக்காக வந்துருங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம போட்ட வந் வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த மசாலாவை வந்து அப்படியே இந்த புளிக்காய்ச்சலில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணிங்கன்னா நமக்கு நல்லா அருமையான புளிக்காய்ச்சல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் புளிக்காய்ச்சல் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ரெண்டு வாரம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அருமையான புளிக்காய்ச்சல் ரெடி. இப்போ இந்த புளிக்காய்ச்சலை வந்து அடுப்புலேருந்து இறக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆற விடுங்க. ஆற விட்டதுக்கப்புறமா இதை நம்ம சாதத்தோடு போட்டு கலந்தோம்னா puliyodharai சூப்பராக ரெடி ஆயிருங்க. சாதம் வந்து நார்மலாக எப்பயும் வடிக்கிற மாதிரி வடிச்சிட்டுங்க. மூணு கப்பளவு சாதத்தை நல்லா அகலமான ஒரு பாத்திரத்தில் கொட்டி அஞ்சு நிமிஷம் போல் ஆற விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த puliyodharai பேஸ்ட்டை வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி அகலமான பாத்திரம் இல்லாட்டி தாம்பாளத்தட்டில் வந்து நம்ம கொட்டி ஆற வச்சோம்னா இன்னுமே சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வேணும்னா இந்த சுடுசாதத்தில் நல்லெண்ணெய் வந்து விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த puliyodharai பேஸ்ட் வந்து போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த புளிக்காய்ச்சலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா அருமையான puliyodharai வந்து ரெடிங்க. எப்பயுமே நம்ம இந்த மாதிரியான மசாலா பொருட்கள் வந்து பொடிச்சு சேர்க்காம செய்வோம். அந்த புளி சாதத்துக்கும் இந்த புளி சாதத்துக்கும் டேஸ்ட் ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவாவது நம்ம ஸ்பெஷலாக வீட்டில் பண்டிகை விசேஷம்னு வந்து செய்யும் பொழுது இது மாதிரியான puliyodharai வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே டேஸ்ட் பிடிக்குங்க. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை இந்த puliyodharai ரெசிபியை செஞ்சு பாருங்கள், சுவைத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கும். உங்களுக்கு இந்த puliyodharai ரெசிபி பிடித்திருந்தால் நம்ம Cook2easy சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cook2easy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கங்க.